ஹலோ மக்களே, இன்றைக்கான அந்த நாலாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பார்க்கும்போதே மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஏன் தெரியுமா? திவ்யா இருக்காங்கல்ல, அவங்களும் சாண்ட்ராவும் உட்காந்துக்கிட்டு புலம்பு புலம்புன்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. அது எப்படி நான் தலைமையில் இருக்கும்போது மட்டும் ஒழுங்காக ஆர்கனைஸ்டாக வந்து வேலை செய்யலை, ஃபங்க்ஷனலாக வேலை செய்யலை, எல்லாரும் எதுவுமே கேட்காம வந்து நடந்துக்கிட்டாங்க, ஆனால் இப்போ மட்டும் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியக்குறியோட ஆரம்பிச்சிருக்காங்க திவ்யா அவர்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே எபிசோடில் விஜய் சேதுபதி எல்லா கண்டஸ்டன்ட்டையும் வச்சு செஞ்சுட்டாப்புல. இன்டைரக்டாக சொல்லாமல் எல்லாமே டைரெக்டாக சொல்லி இதெல்லாம் உங்களுடைய தப்பு, இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஒரு சேஞ்சஸை வந்து மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, இன்க்ளூடிங் பார்வதி ஆல்சோ. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கிற தருணத்திலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க கேப்டன்சி பதவி ஏற்கிறாங்க. கேப்டன்சி பதவி ஏற்ற உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ரூட் அண்ட் ரஃப்பாக வந்து நடந்துக்கிறாங்க, ரூத்லெஸ்ஸாக வந்து நடந்துக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த கேப்டனும் இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. அஃப்கோர்ஸ் திவ்யா வந்து நடந்துக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த ஒரு விஷயம் இவங்க வைல்டு கார்டு என்ட்ரியாக இல்லாமல் ஆரம்பத்துலேருந்தே வந்திருந்து இந்த ஆட்டிடியூடோடு அவங்கள வந்து கையாண்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். It's means பழைய ஓல்டு கண்டஸ்டன்ட் எல்லாரையும் கையாண்டிருந்தாங்கன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். ரீசன் என்னென்னா அவங்க அப்படி தான் இருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி இவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ அவங்க வந்து கம்ப்ளீட்டாக வேறு ஒரு விஷயத்தை வந்து நோக்கி வந்து போயிட்டுருக்காங்க. ஓகே, நம்ம பண்ணுறதுலாம் தப்பாக இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும், அதிகமாக கத்தி பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது, மார்க் பண்ணக்கூடாது, பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்றதுலாம் ரொம்ப ரொம்ப கான்சியஸாக வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் காலையிலே ஒரு பயங்கரமாக எல்லாருக்கும் முன்னாடி கத்தி 5 நிமிஷத்தில் நீங்கள் வரணும், இல்லைன்னா அவ்வளோதான், நீங்கள் இல்லைன்னா பிடிக்கலன்னா வேலையை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறது யார்? இது என்ன உங்கள் தாத்தா வீடா? ஆனா ஊனா வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க, பிடிக்கலையா விட்டுருங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து பேசுனது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுகளுக்கும் பயங்கர காண்டாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவை மேனேஜர் போஸ்ட்லேருந்து கீழே இறக்கிட்டாங்க. அதுக்கடுத்த மேனேஜர் போஸ்ட்டில் வந்து விக்ரம் வந்துட்டாப்புல, அவர் சூப்பராக வேலை வாங்குறாப்புல. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி சொல்லவே தேவையில்லை, திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் ஆகலை. திவ்யாவை கீழே இறக்குனாங்க, பார்வதி வந்து வேறு லெவலில் மேலே போகிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸை போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. நீ அவமானப்படுத்துறியா, அவமானப்படுத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் வந்து செய்வேன், வேலை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரஜனா அந்த ஆள் வந்து அத்தனை தடவை கூப்பிட்டாலையும் திரும்பி கூட பார்க்காமலாம் இருக்காப்புல. அப்படி இருந்தாலே அந்த பொண்ணு போய் வேலை செஞ்சு பயங்கரமாக பர்ஃபெக்ஷனாக எல்லா வேலையும் சூப்பராக வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க, திவ்யாவும் சாண்ட்ராவும். இவ்வளோ ஆர்கனைஸ்டாக இவ்வளோ ஃபங்க்ஷனலாக வேலை செய்கிற ஆட்கள் நான் தலைமையில் இருக்கும்போதே செஞ்சுருக்கலாமே, ஏன் இப்போ மட்டும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, இல்லை இல்லை, உன்னுடைய தலைமையில் அவங்க செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உன்னுடைய அந்த ரூட் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்துச்சு இல்லையா, அதை வச்சு உன்னை வந்து கீழே டவுன் பண்ணணும்னு நினச்சி ஒட்டுமொத்த பேர் வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னது, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லி பாட்டு போடுறாங்க, அந்த மாதிரி குரூப் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. ஆக்சுவலாக அது இல்லை மீனிங்குங்க. ஓகே, ஸோ அவங்க பேசக்கூடிய விதம் வந்து வேறு மாதிரி இருக்குது. அண்ட் ஓல்டு கண்டஸ்டன்ட்னாவே இவங்க ரொம்ப கேவலமான ஆளுங்க, ரொம்ப மோசமான ஆளுங்க, இவங்களுக்கு சுத்தமாக டிக்னிட்டியே கிடையாது, டெக்கோரமே கிடையாது, ஓகேங்களா, ஒழுக்கமே இல்லை. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேல் பண்ணி இவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது ரொம்ப ரூத்லெஸ்ஸாக பண்ணுறாங்க, ரொம்ப ரூடாக வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் எல்லா கண்டஸ்டண்ட்டும் வேணவே வேணாம், இந்த சீனெல்லாம் இங்கே போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்கள தூக்கி மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ அதோட புலம்பல் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காமிச்சிருக்காங்க. It was very good. ஓகேங்களா. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி விக்ரம் அவர்களும் பார்வதி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. நைட் டைம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.